மயிலிறகு குட்டி போட்டது பள்ளி நினைவுகளை. அடுத்து இன்னொரு கவிதை, படத்தில் இருந்தாலும் ஆணியடித்தே மாற்றப்படுகிறார் சிலுவையில் இயேசு. நிறைவாக ஒன்று, கருவுற்றிருக்கிறது பருத்திக்காய், பிறக்கப் போவது சேலையோ வேட்டியோ. இது வந்து வாடியது கொக்கு என்னும் புத்தகத்திலிருந்து நான் வாசித்தேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நினைவு ஹைக்கூ போட்டி ஈராயிரத்தி இருபத்தி ரெண்டில் பரிசு பெற்ற கவிதைகளின் தொகுப்பு. விலையும் ரொம்ப குறைவு தான், நூற்றி ஐம்பது ரூபாய் தான், கழிவு போக கிடைக்கும். இதை வந்து மாணவர்கள், குறிப்பாக கவிதை எழுதணும்னு ஆசைப்படுறவங்க, நல்ல தமிழ் சொற்களை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, தங்களுடைய சின்ன கற்பனையை எவ்வளவு சுருக்கமாக சுருக்குன்னு ஒரு கவிதையாக எழுதலான்னு கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை படிக்கலாம். சும்மா வாங்கி படித்து சந்தோஷப்படணும், மகிழ்ச்சி அடையணும், அந்த கவிதை இன்பத்தில் திளைக்கணும்னா கம்பராமாயணம் தான் படிக்கணும்னு இல்லை, இதையும் படிக்கலாம். இதை அவசியம் நீங்கள் நேரம் இருந்தால் படிங்க. ஒரு சின்ன பயணத்தில் கூட நம்ம படித்து முடிச்சிடலாம். படிங்க, நிறையா படிங்க.